பாருங்கங்க, நம்ம பூஜா வெயிட்டிங்கில் உட்காந்துருக்காங்க ஸ்நாக்ஸ்க்காக. பூஜா வாம்மா, பூஜா வா, பூஜா வாம்மா. இப்போ பாருங்கள், இப்போ அமைதியாக உட்காந்துருக்கேன். இப்போ பாருங்கள், ஸ்நாக்ஸ் சவுண்டு கேட்டோன்னு எப்படி ஓடியார பாருங்கள். பூஜா ஸ்நாக்ஸ் வேணுமா? பாருங்கள், ஸ்நாக்ஸ் பாக்ஸை தூக்கணுன்னு வந்துடுவா. வா, இந்தா இந்தா வா, தரேன் வா ஸ்நாக்ஸு. எலும்பு ஸ்நாக்ஸ் வேணுமா? எலும்பு எலும்பு வாம்மா, போஸ் கொடுத்தது போதும், எலும்பி வா. ஐயோ சவுண்டு பாருங்க. பூஜா பூஜா ஸ்நாக்ஸ் வேண்டாமா? எலும்பு வா. கண்ணை பாருங்க. ஆ எப்படி எப்படி ஸ்நாக்ஸு பாக்ஸை பார்த்த உடனே எழும்பிடுவா. சரி வை வை, கொஞ்சமாக வை. என்னம்மா கொஞ்சமாக வை, அப்படியே போட்டு ஓடிடுவா. பாருங்கள் மேடம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்க. சும்மா கூப்பிட்டா வரமாட்டா. ஸ்நாக்ஸ் பாக்ஸை தொப்பா சவுண்டு கேட்டோன்னு வந்துடுவா. பூஜா பாருங்க, முடிச்சாச்சு. முடிச்ச உடனே மேடம் வர்றாங்க பாருங்க. எப்படி திருட்டு பூனை, ஏ திருட்டு பூஜா அங்கே வா, என்ன வேணும்? எப்படி மேலே ஏறி வச்சு பாருங்க, எப்படி நிற்கிறா பாருங்க மேலே ஏறி. என்ன வேணுமா பூஜா, என்ன வேணும்? என்ன வேணும் சொல்லு, என்ன வேணுங்க? பாரு டைம் ஆகுது. ஆ என்ன வேணும்? ஸ்நாக்ஸ் வேணுமா? சரி வா வா, ஸ்நாக்ஸ் வேணுமாம்மா? எப்படி சவுண்டு விட்றாங்களா அதுக்கு பார்க்குது. இந்த பாரு, ஸ்நாக்ஸ் வேணுமா? வா வா, அடி தரட்டா வா. பூஜா வேணுமா? ம் வேணுமா? எப்படி சவுண்டு பாருங்க. சரி வா வா தரேன் வா.